சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ரஷ்யாவானது ukraine மீது தாக்குதலை நடத்துவதற்கு புதிய வகையான ஒரு ஏவுகணையை பயன்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த ஏவுகணை குறித்து விரிவான தகவல்களையும், இந்த ஏவுகணை தாக்குதலால் நேட்டோ நாடுகளுக்கு பாதிப்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லியும், நேட்டோ அமைப்பு இது பற்றி என்ன கூறுகிறது என்றும் பார்க்கலாம். அது மட்டுமின்றி போரில் விரிவாக்கத்தை தொடர்ந்தும் ரஷ்யா அதிகரித்து வருவதாக ukraine அதிபர் zelensky கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதற்கிடையில் ரஷ்யாவை எதிர்த்து போராடுவதற்கு பிரிட்டிஷ் படைகள் தயாராக இருப்பதாக திடீர் அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இறுதியாக ukraine போரில் ராணுவ உதவி வழங்கி வருகின்ற வடகொரியாவிற்கு கப்பல் கப்பலாக எண்ணெயை ஏற்றுமதி செய்கிறது ரஷ்யா. இது தொடர்பாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இது குறித்து தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமின்றி நீங்க எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னாலோ அல்லது சமூகம் டிவியை இன்னமுமே சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த காணொலியை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னா உடனே சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். அந்த வகையில் ukraine உக்கு எதிரான தாக்குதலை தொடங்கி 1000 நாட்களை கடந்திருக்கின்ற நிலையில் முதல் முறையாக ரஷ்யா கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதல் ukraine நாட்டினுடைய மத்திய கிழக்கில் இருக்கின்ற டினிப்ரோ நகரை குறிவைத்து நடத்தப்பட்டது. அதன்படி ukraine மீதான தாக்குதலின் போது ரஷ்யா இதுவரை களமிறக்காத இடைநிலை தூர பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியது என்று அமெரிக்கா கூறுகிறது. இது ஐரோப்பிய ஏவுகணை பாதுகாப்புக்கு தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இந்த ரஷ்ய ஏவுகணையினுடைய வடிவமைப்பு ரஷ்யாவினுடைய நீண்ட தூர RS-26 Rubezh கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணையினுடைய வடிவமைப்பை அடிப்படையாக கொண்டது என்று அமெரிக்க ராணுவம் கூறுகிறது. இந்த புதிய வகையான ஏவுகணைகளில் ரஷ்யா சிலவற்றை மட்டுமே வைத்திருக்கக்கூடும் என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள். இந்த ஏவுகணை வழக்கமான போர்க்கப்பல் மூலம் ஏவப்பட்டது. ஆனால் மாஸ்கோ விரும்பினால் அதை மாற்றியமைக்க முடியும் என்று பென்டகன் கூறுகிறது. இதுகுறித்து பென்டகன் செய்தி தொடர்பாளர் சப்ரினா சிங் கூறுகையில், பல்வேறு வகையான வழக்கமான அல்லது அணு ஆயுதங்களை எடுத்துச் செல்ல இது மீண்டும் பொருத்தப்படலாம் அப்படின்னு சொல்லி தெரிவித்திருக்கிறார். ukraine மீது ஏவப்பட்ட ஏவுகணை 3420 மைல்களுக்கு, அதாவது 5500 கிலோமீட்டர் தூரத்திற்கு கீழான கோட்பாட்டு வரம்பை கொண்ட ஒரு சோதனை அணுசக்தி திறன் கொண்ட இடைநிலை தூர பாலிஸ்டிக் ஏவுகணை. தென்மேற்கு ரஷ்யாவில் ஏவப்பட்ட இடத்திலிருந்து ஐரோப்பாவை அடைவதற்கு இந்த தூரம் போதுமானது என்று சொல்லப்படுகிறது. இதன்படி ரஷ்யாவினுடைய ஏவுகணை தாக்குதல் நேட்டோவை பாதிக்குமா என்ற கேள்வி எழலாம். ரஷ்யாவினுடைய புதிய ஏவுகணை தாக்குதல் நேட்டோ நாடுகளில் என்னென்ன வான் பாதுகாப்பு அமைப்புகளை வாங்குவது என்பதோடு எந்த தாக்குதல் திறன்களை தொடரலாம் என்பது பற்றிய முடிவுகளை பாதிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வடக்கு போலந்தில் இருக்கின்ற அமெரிக்காவினுடைய புதிய பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு தளம் சாத்தியமான தாக்குதலுக்கான முன்னுரிமை இலக்குகளினுடைய பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்திருந்தது.
அதிகாரப்பூர்வமாக நவம்பர் 13ஆம் தேதியன்று திறக்கப்பட்ட பால்டிக் கடற்கரைக்கு அருகில் இருக்கின்ற ரெட்சிகோவோ நகரில் அமைந்திருக்கின்ற வான் பாதுகாப்பு தளம் நேட்டோவினுடைய பரந்த ஏவுகணை கவசத்தினுடைய ஒரு பகுதியாகும். ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் போலந்தில் இருக்கின்ற அமெரிக்க ஏவுகணை பாதுகாப்பு தளம் சாத்தியமான தாக்குதலுக்கான முன்னுரிமை இலக்குகளினுடைய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கிறது. இந்த மேற்கத்திய ராணுவ வசதிகளால் ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்களின் தன்மை என்பது நன்கு அறியப்பட்டது என்பதோடு அது கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் தான் நேட்டோ செய்தி தொடர்பாளர் ஃபரா தக்லல்லா என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ரஷ்யாவானது புதிய ஏவுகணை திறனை பயன்படுத்துவதால் மோதலினுடைய போக்கை மாற்றவோ அல்லது உக்ரைனுக்கு ஆதரவளிப்பதில் இருந்து நேட்டோ நாடுகளை தடுக்கவோ முடியாது என்று கூறியிருக்கிறார். பதிலுக்கு போலந்தினுடைய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, தளத்தில் அணு ஏவுகணைகள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியும் அது முற்றிலும் தற்காப்புக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தற்போது 10,000த்திற்கும் மேற்பட்ட அமெரிக்க துருப்புக்கள் போலந்தில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. ரெட்சிகோவில் இருக்கின்ற தளம் நேட்டோவினுடைய ஏஜிஸ் அசோர் அமைப்பினுடைய ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. குறுகிய முதல் இடைநிலை வரையிலான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறைக்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் தற்போது ரஷ்யாவினுடைய முக்கியமான தாக்குதல் இலக்குகளில் சேர்க்கப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இருப்பினுமே இந்த புதிய ஏவுகணை உக்ரைன் மீது ஏவப்பட்டது போலந்தில் இருக்கின்ற தளத்திற்கு பதிலாக அல்ல என்றும், மாறாக மேற்கத்திய ஆயுதங்களுடன் ரஷ்ய எல்லைகளுக்குள் உக்ரைன் சமீபத்தில் நடத்திய நீண்ட தூர தாக்குதல்களுக்கான பதிலடி அப்படின்னு சொல்லியும் புடின் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவானது உக்ரைனிய ராணுவ வசதியை புதிய பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் தாக்கியதை ரஷ்ய ஜனாதிபதி ஒப்புக்கொண்டிருப்பதோடு அது ஒரேஸ்னிக் என அழைக்கப்படுகின்ற ஏவுகணை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அது இடைநிலை மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகளை தயாரித்து நிலைநிறுத்துவதற்கான அமெரிக்க திட்டங்களுக்கு ஒரு பிரதிபலிப்பு அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருப்பதோடு, விரிவாக்கம் ஏற்படுமாக இருந்தால் ரஷ்யா தீர்மானமாகவும் சமச்சீராகவும் பதிலளிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறார். ஐரோப்பா மற்றும் ஆசியாவில் நடுத்தர மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகளை உருவாக்குவதற்கும் வரிசைப்படுத்துவதற்கும் அமெரிக்காவால் திட்டமிட்டு வருகின்ற வகையில் அதற்கு பதிலளிக்கும் வகையில் தான் குறுகிய தூர நடுத்தர ஏவுகணையை உருவாக்கி வருவதாக புடின் கூறியிருக்கிறார். 2019ஆம் ஆண்டில் இடைநிலை மற்றும் குறுகிய தூர ஏவுகணைகளை உருவாக்குவதற்கான ஒப்பந்தத்தை ஒருதலைபட்சமாக நிராகரித்ததன் மூலம் அமெரிக்கா ஒரு தவறை செய்துவிட்டது அப்படின்னு சொல்லியும் புடின் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ரஷ்யாவுடனான 1987 உடன்படிக்கையிலிருந்து 2019 ரஷ்யா அந்த உடன்படிக்கையை மீறுவதாக கூறியதை அடுத்து அமெரிக்கா முறையாக விலகியது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யுக்ரைன் ஜனாதிபதி வலோடிமிர் zelensky ரஷ்யா புதிய பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தியது போரில் தெளிவான மற்றும் கடுமையான விரிவாக்கம் என்று கூறியிருக்கிறார். மேலும் vladimir putin நேட்டோ குடிமக்களையும் உக்ரைனினுடைய நட்பு நாடுகளையும் அச்சுறுத்த முயல்வதாக குற்றம் சாட்டி உலகளாவிய கண்டனத்திற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். மேலும் குறைந்தபட்சம் 11,000 வடகொரிய வீரர்களை போரில் ரஷ்யா ஈடுபடுத்துவது விரிவாக்கத்தினுடைய முதல் படியாகும் என்றும், புதிய வகை பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்தி ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தியது விரிவாக்கத்திற்கான இரண்டாவது படியாகும் என்று குறிப்பிட்டிருக்கின்ற zelensky Ukraine உக்கு எதிராக ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை பயன்படுத்துவது ரஷ்யாவிற்கு அமைதியில் எந்த அக்கறையும் இல்லை என்பதற்கு ஒரு சான்றாகும் என்றும் தெரிவித்திருக்கிறார். உலகம் இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்ற அவர், இப்போது உலகில் இருந்து வலுவான எதிர்வினை எதுவும் கிடையாது. ரஷ்யாவினுடைய நடவடிக்கைகளுக்கு கடுமையான எதிர்வினைகள் இல்லாதது அத்தகைய ரஷ்யாவினுடைய நடத்தை ஏற்றுக்கொள்ளத்தக்கது என்ற செய்தியை அனுப்புகிறது என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கிடையில் நீண்ட தூர மற்றும் நடுத்தர தூர ஏவுகணைகளை ஏவுவதன் மூலம் ரஷ்யாவிற்கும் Ukraine உக்கும் இடையிலான மோதல் தீவிரமடைந்திருக்கின்ற நிலையில் சீனா சம்பந்தப்பட்ட இரு தரப்பினரையும் அமைதியாக இருக்கவும் கட்டுப்பாட்டை கடைபிடிக்கவும் வலியுறுத்தியிருக்கிறது. Ukraine நெருக்கடியின் அரசியல் தீர்வுக்கு உறுதியளிப்பதற்கும் நிலைமையை அதிகரிக்காமல் இருக்க இரு தரப்பினரையும் ஊக்குவிப்பதற்கும் சீனாவினுடைய நிலைப்பாடு மாறாமல் இருக்கிறது என்றும் இந்த விஷயத்தில் சீனா தொடர்ந்தும் ஆக்கப்பூர்வமான பங்கை வகிக்கும் என்றும் சீனாவினுடைய மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ஜனாதிபதி vladimir putin மற்றுமொரு கிழக்கு ஐரோப்பிய தேசத்தின் மீது படையெடுப்பாராக இருந்தால் ஐக்கிய ராச்சியத்தினுடைய ஆயுதப்படைகள் ரஷ்ய சகாக்களை எதிர்த்து போரிட தயாராக இருக்கும் என்று பிரிட்டிஷ் பாதுகாப்பு படைகளினுடைய துணைத் தலைவர் ராப் மகோவான் தெரிவித்துள்ளார். மேலும் பிரிட்டிஷ் ராணுவம் இன்று இரவு சண்டையிடச் சொன்னால் கூட அது இன்று இரவு போராடும். ரஷ்யர்கள் கிழக்கு ஐரோப்பாவை இன்று இரவு ஆக்கிரமித்தால் கூட அந்த சண்டையில் அவர்களை நாங்கள் சந்திப்போம் என்ற தயார் நிலையில் நாம் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதேவேளை இங்கிலாந்து ஆயுதப்படைகளுக்கு பலவிதமான செயல்பாட்டு அபாயங்கள் மற்றும் செயல்பாட்டு பலம் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கிடையில் கிழக்கு ஐரோப்பிய நேட்டோ உறுப்பினர்களான லாட்வியா மற்றும் எஸ்டோனியா உட்பட Ukraine மீதான ரஷ்யாவினுடைய முழு அளவிலான ஆக்கிரமிப்பை கவனித்து வருகின்றன. அது மட்டுமின்றி அதன் கிழக்கில் ரஷ்யாவை எல்லையாக கொண்டிருக்கின்ற பின்லாந்து முக்கியமான உள்கட்டமைப்பை நாசப்படுத்துவது குறித்து தொடர்ந்துமே எச்சரித்து வருகிறது. இந்த நிலையில் இவையும் ரஷ்யாவுடனான போரில் இணைய முடியும் என்றே சொல்லப்படுகிறது. இவ்வாறு மகோவனினுடைய கடுமையான கருத்துக்களை தொடர்ந்து ரஷ்ய போரானது ஐரோப்பாவில் ஒரு விரிவாக்கத்தை ஏற்படுத்துமாக இருந்தால் இங்கிலாந்தினுடைய ராணுவ திறன் பற்றி கவலைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பொலிட்டிகோ தெரிவித்திருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இறுதியாக Ukraine போரில் ராணுவ உதவியளிக்கும் வடகொரியாவிற்கு கப்பல் கப்பலாக எண்ணெய் ஏற்றுமதி செய்யும் ரஷ்யா தொடர்பில் தகவல் வெளியாக இருக்கிறது. கடந்த 8 மாதங்களில் மட்டும் வடகொரியாவிற்கு 43 முறையாக மில்லியன் பீப்பாய்களுக்கும் அதிகமான எண்ணெய் ஏற்றுமதி செய்திருக்கிறது ரஷ்யா. ஆயுதங்கள் மற்றும் ராணுவத்தினரை Ukraine உக்கு எதிராக களமிறக்கும் வடகொரியாவுக்கு கூலியாக ரஷ்யா எண்ணெய் வழங்குவதாக முன்னணி வெளிவிவகார நிபுணர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் வடகொரியாவுக்கான இந்த ஏற்றுமதி ஐக்கிய நாடுகள் மன்றம் விதித்திருக்கின்ற தடைகளுக்கு எதிரான செயல் என்றே கூறப்படுகிறது. உலகில் எந்த நாடும் வடகொரியாவிற்கு எண்ணெய் விற்பதை தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆண்டுக்கு 5 லட்சம் பீப்பாய் சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோல் மட்டுமே வடகொரியாவுக்கு வாங்கும் அனுமதி இருக்கிறது. அது மட்டுமின்றி மற்ற நாடுகள் போன்று வெளிப்படையாக சந்தையில் இருந்து வாங்கும் அனுமதியும் வடகொரியாவுக்கு கிடையாது. இந்த நிலையிலேயே மார்ச் 7ஆம் தேதி முதல் இந்த 8 மாதங்களில் 43 முறை ரஷ்ய எண்ணெய் கப்பல்கள் வடகொரியாவுக்கு சென்றிருக்கிறது. கடைசியாக 5ஆம் தேதி கப்பல் ஒன்று வடகொரியாவுக்கு சென்றிருக்கிறது. ராணுவம் மற்றும் ஆயுதங்களுக்கு பதிலாக ரஷ்யாவிடமிருந்து கப்பல் கப்பலாக எண்ணெய் வாங்கி குவிக்கும் வடகொரியா பொருளாதார நெருக்கடிகளில் இருந்து மெல்ல மீண்டெழும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். வடகொரியாவில் 9 மில்லியன் பீப்பாய் எண்ணெய் தேவைப்படுகின்ற நிலையில் ஆண்டுக்கு 5 லட்சம் பீப்பாய்கள் மட்டுமே வாங்க அனுமதி இருப்பதால் சட்டவிரோத குழுக்களிடமிருந்து தங்களுக்கு தேவையான எண்ணெயை வடகொரியா வாங்கி வந்திருக்கிறது. தற்போது ரஷ்யாவுடன் நெருக்கம் ஏற்பட்டதன் பின்னர் உக்ரைன் போருக்கு ராணுவம் மற்றும் ஆயுதங்களை வடகொரியா வழங்கி வருவதால் பதிலுக்கு ரஷ்யா எண்ணெய் வழங்குகிறது. வெளியான தரவுகளினுடைய அடிப்படையில் பீரங்கி குண்டுகள் மற்றும் ரொக்கெட்களால் நிரப்பப்பட்ட 16,000 கப்பல் கொள்கலன்களை வடகொரியா இதுவரை ரஷ்யாவிற்கு அனுப்பியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இவ்வாறு அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்காவினுடைய அடுத்த அதிபராக பதவியேற்பதற்கு முன்பாக 3 ஆண்டுகால யுத்தத்தில் ரஷ்யாவும் உக்ரைனும் தற்போது தங்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தி இருக்கின்றன. குடியரசுக் கட்சியினுடைய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற டொனால்டு ட்ரம்ப் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாக கூறியிருக்கிறார். இருப்பினும் அவர் அதை எப்படி செய்ய போகிறார் என்பது தெளிவாக தெரியவில்லை. மேலுமே இரு தரப்பும் ரஷ்யாவும் சரி உக்ரைனும் சரி டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்பாக தங்களினுடைய போர்க்கள நிலைமையை மேம்படுத்தவே விரும்புகின்றன. இந்த நிலையில் ட்ரம்ப் வெறும் காகித புலி அப்படின்னு சொல்லியும் அவரால் இந்த போரை நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லியும் புடின் கூறி வருகிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.